அன்பு பொங்க, ஆசை பொங்க, இன்பம் பொங்க, இனிமை பொங்க, என்றும் நம் இல்லங்களில் மகிழ்ச்சி பொங்க இறை ஆசீர் வேண்டி இச்செப வழிபாட்டில் இணைவோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் தைத்திருநாள் வாழ்த்துக்கள். நல்ல நல்ல நிலம் பார்த்து விதை விதைத்து அக்கறையோடும் ஆர்வத்தோடும் வளர்த்தெடுத்த பயிர்களை வாரியணைத்து மகிழும் உழைப்பாளிகளின் உன்னத விழா இந்த பொங்கல் விழா. உழவு தொழிலையும் உழைப்பையும் மண்ணையும் மண்ணில் வாழும் பல்லுயிர் வளங்கள் மற்றும் மக்களையும் மதித்து போற்றும் பண்பாடு நம்மில் வளர இயற்கையின் அதிபதியான இறைவனுக்கு நன்றி கூறும் இச்செப வழிபாட்டில் வரம் வேண்டி ஜெபிப்போம். இன்று சிறப்பாக நாம் நினைவு கூறும் விவசாயிகளின் உடல், உள்ள, ஆன்ம நலன்களுக்காகவும் பொருளாதார வளர்ச்சிக்காகவும் ஜெபிப்போம். இந்த நாளில் மன்றாடி இப்பொங்கல் விழாவை கொண்டாடுவோம்.
ஆம் அன்பு சகோதரிகளே, நல்ல நல்ல நிலம் பார்த்து விதை விதைத்து அக்கறையோடும் ஆர்வத்தோடும் வளர்த்தெடுத்த பயிர்களை வாரியணைத்து மகிழும் உழைப்பாளிகளைப் போல் இறைவன் நம் ஒவ்வொருவரையும் இச்சபையில் பார்த்து பார்த்து உருவாக்கி நம்மை இந்நிலத்தில் ஒரே விதையாக விதைத்து தனது விளைச்சலின் பலனை கொண்டாட ஆவலோடு காத்திருக்கின்றார். இந்த இனிய மங்களமிக்க நன்னாளில் நாம் நமது நல்ல பண்புகள், விழுமியங்கள், இறைவன் நமக்களித்த அருள் ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி கூறுவோம். நமது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், உடன் பிறப்புகள், நமது நேரம், உழைப்பு, திறமைகள் அனைத்தையும் ஒப்புக்கொடுப்போம். இறை பாதத்தில் தொடர்ந்து இறைவன் நம்மை ஆசிர்வதித்து தனது செழுமையால் நம்மை நிறைக்க அருள் வேண்டி ஜெபிப்போம். கூட தமிழ்நாட்டில் துறவியரை அறியாத காலத்திலே இறை குரலுக்கு செவி கொடுத்து தன்னை இச்சமுதாய நலனுக்காக தன் வாழ்வையே கையளிக்க முன்வந்த நம் அன்னையர்களின் தியாகமிக்க புனித வாழ்வு மேற்கொள்ளப்பட்டது இத்தமிழ்நாட்டில்தான்.
பெண்களின் அறியாமை இருளை போக்க ஒளி தீபங்களாக எரிந்து சுடர்விடும் ஜோதியாக இறைவனில் தன்னை அர்ப்பணித்த அன்னையர்களின் அறுவடை திருவிழா போன்றது இந்நாளே. இந்நாளில் இறைவனுக்கு நன்றி கூறுவோம்.
இந்நாள் உழவர்களின் பெருநாள் என்றும் அழைக்கப்படுகிறது. அறுவடையை நிறைவு செய்து விளைந்த புது அரிசியில் பொங்கலிட்டு விளைச்சலுக்காக நன்றி கூறுவதால் விவசாய பெருமக்களின் விழாவாக இவ்விழா பிரிக்கப்பட்டாலும் அனைத்து தரப்பு மக்களும் கொண்டாடுவதால் இதன் பயன்பாட்டின் அடையாளம் சற்றும் மாறவில்லை. இதர தமிழ் உறவுகள் இயற்கைக்கும் நிலத்திற்கும் கால்நடைகளுக்கும் கதிரவனுக்கும் நன்றி கூறும் வேளையில் கிறிஸ்துவின் போதனைகளை பின்பற்றும் நாம் இவை அனைத்தையும் படைத்து ஆளும் எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி கூறுவது இத்திருநாளுக்கு இன்னும் அதிக மேன்மை சேர்க்கிறது. மழை வருவதும் பயிர் விளைவதும் இறைவன் அருளாலே. எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி கூறும் இவ்விழாவில் இயற்கைக்காக, கால்நடைகளுக்காக, உணவு உற்பத்தி செய்பவர்களுக்காக, விவசாயிகளுக்காக, உறவுகளுக்காக நன்றி கூறி அனைவரின் வாழ்வும் மேம்பட ஜெபிப்போம்.
விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 23, இறை வார்த்தைகள் 16-17 மற்றும் 19. வயலில் நீ விதைத்து உன் உழைப்பின் முதற்பலன் கிட்டும்போது அறுவடை விழாவும், ஆண்டு தொடக்கத்தில் வயலிலிருந்து உனது உழைப்பின் பயனை ஒன்று சேர்க்கையில் சேகரிப்பு விழாவும் எடுக்க வேண்டும். ஆண்டில் 3 முறை உன் ஆண்மகவு ஒவ்வொன்றும் தலைவராகிய ஆண்டவர் திருமுன் வரவேண்டும். உன் நிலத்தின் முதற்கனிகளில் முதன்மையானவற்றை உன் கடவுளாகிய ஆண்டவரின் இல்லத்துக்கு கொண்டு செல்வாய். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி.
அன்பார்ந்தவர்களே, நெடுங்காலமாக பொங்கல் திருவிழாவை தமிழர்கள் கொண்டாடி வருகின்றனர். இவ்விழா 4 நாட்கள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. முதல் நாள் போகி பொங்கல். இன்று தேவையற்ற பொருட்களை அகற்றி எல்லா இடங்களையும் தூய்மை செய்கிறார்கள். எனவே நாமும் நம்மிடமுள்ள தீய பண்புகளான பொறாமை, கீழ்ப்படியாமை, பெருமை, சோம்பல், நம்பிக்கையின்மை போன்றவைகளை தீயிலிட்டு கொளுத்துவோம். பழையன கழிந்து புதியன பிறப்பதற்கு நம் உள்ளத்தில் தூய்மையான எண்ணங்களான அன்பு, பொறுமை, கீழ்ப்படிதல், சுறுசுறுப்பு, உற்சாகம், கடின உழைப்பு போன்றவற்றை இறைவன் அருளால் பெற்று இந்த போகி பொங்கலை கொண்டாடுவோம். தைப்பொங்கல். இந்நாள் புதிய ஆண்டின் தொடக்கம். கடவுளின் படைப்பில் முதன் முதலாக தோன்றியது ஒளி. எனவே இந்நாளில் புதிய அடுப்பு, புது பானை, புத்தரிசி, புதிய மஞ்சள் போன்றவைகளை பயன்படுத்தி நம் கடவுளுக்கு நன்றி கூறுவோம். மாட்டுப்பொங்கல். ஆடு மாடுகளையும் உழவர்களையும் நமக்களித்த இறைவனுக்கு நன்றி கூறி மகிழும் நாள் இது. உழவு தொழிலின் தோழர்களான விலங்கினங்களுக்காகவும் உழவர்கள் பயன்படுத்தும் கருவிகளான மண்வெட்டி, ஏர்கலப்பை மற்றும் பல பொருட்களை தந்த இறைவனுக்கும் நன்றி சொல்வதோடு உழவர்களின் கடின உழைப்பிற்கும் நன்றி கூறுவோம். கடின உழைப்பு என்ற நல்ல பண்பினை நாமும் பின்பற்றுவோம்.
இன்பம் பொங்கும் நாள் இன்று பொங்கல் திருநாள்.
உள்ளம் துள்ளும் நாள் இன்று பொங்கல் திருநாள்.
உலகம் போற்றும் தமிழர் போற்றும் இனிய நன்னாள் இன்று பொங்கல் திருநாள்.
உலகம் போற்றும் தமிழர் போற்றும் இனிய நன்னாள் இன்று பொங்கல் திருநாள்.
இது பொங்கல் திருநாள்.
இன்பம் பொங்கும் நாள் இன்று பொங்கல் திருநாள். உள்ளம் துள்ளும் நாள் இன்று பொங்கல் திருநாள்.
பழமை நீக்கி புதுமை சேர்க்கும் புத்தம் புது நாள்.
கொட்டும் பனியில் வேலம் கொட்டி மகிழ்ந்திடும் நாள்.
பழமை நீக்கி புதுமை சேர்க்கும் புத்தம் புது நாள்.
கொட்டும் பனியில் வேலம் கொட்டி மகிழ்ந்திடும் நாள்.
இல்லத்தை உள்ளத்தை புதுப்பிக்கும் நாள். அந்நாளே நமக்கு போகி திருநாள்.
இல்லத்தை உள்ளத்தை புதுப்பிக்கும் நாள். அந்நாளே நமக்கு போகி திருநாள்.
இன்பம் பொங்கும் நாள் இன்று பொங்கல் திருநாள்.
உள்ளம் துள்ளும் நாள் இன்று பொங்கல் திருநாள்.
புத்த போது பானையில பொங்கல் சமைத்து
பொங்கல பொங்கல் என்று கூவி மகிழ்ந்து புத்தம் புது பானையில பொங்கல் சமைத்து
பொங்கல பொங்கல் என்று கூவி மகிழ்ந்து
ஒளிரும் சூரியனை வணங்கிடும் நாள் அந்நாளே நமக்கு பொங்கல் திருநாள்.
ஒளிரும் சூரியனை வணங்கிடும் நாள் அந்நாளே நமக்கு பொங்கல் திருநாள்.
இன்பம் பொங்கும் நாள் இன்று பொங்கல் திருநாள்.
உள்ளம் துள்ளும் நாள் இன்று பொங்கல் திருநாள். உழவு செய்து வளமை சேர்க்கும் காளை கூட்டம்,
அதனை வணங்கி போற்றும் போது மகிமை சேரும்.
உழவு செய்து வளமை சேர்க்கும் காளை கூட்டம்,
அதனை வணங்கி போற்றும் போது மகிமை சேரும்.
பொன்னான கால்நடையை போற்றிடும் நாள் அந்நாளே வள்ளுவனை வணங்கிடும் நாள்.
பொன்னான கால்நடையை போற்றிடும் நாள் அந்நாளே வள்ளுவனை வணங்கிடும் நாள்.
இன்பம் பொங்கும் நாள் இன்று பொங்கல் திருநாள்.
உள்ளம் துள்ளும் நாள் இன்று பொங்கல் திருநாள்.
வண்ண வண்ண ஆடை கட்டி வலம் வரும் நாள். பண்பு காட்டும் பெரியோர் பாதம் போற்றும் திருநாள்.
வண்ண வண்ண ஆடை கட்டி வலம் வரும் நாள், அன்பு காட்டும் பெரியோர் பாதம் போற்றும் திருநாள்.
எல்லோரின் சோகங்களும் விலகிடும் நாள் அந்நாளே நமக்கு தை திருநாள்.
எல்லோரின் சோகங்களும் விலகிடும் நாள் அந்நாளே நமக்கு தை திருநாள். இன்பம் பொங்கும் நாள் என்று பொங்கல் திருநாள், உள்ளம் துள்ளும் நாள் என்று பொங்கல் திருநாள்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.
Pongal விழா இறை பராமரிப்பிற்கு நன்றி தெரிவிக்கும் விழாவாக அமைவது இறைவனுக்கும் இயற்கைக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் நம்மில் நன்றி பெருக்கு மேலோங்க வேண்டும் என்ற நினைவூட்டுகின்றது. இறைவாக்கினர் எலிசாவுக்கு காகத்தின் மூலம் உணவளித்த அதே இறைவன் இன்று பாரபட்சம் ஏதுமின்றி நமக்கு விளைவிக்கும் பயிர்கள் வழியாகவும் வளர்க்கும் கால்நடைகள் வழியாகவும் ஊக்குவிக்கும் உறவுகள் வழியாகவும் தமது பராமரிப்பை உணர்த்துகின்றார். நமது நன்றியுணர்வு வார்த்தையோடு நின்றுவிடாது வாழ்வில் மெய்ப்பட நம்மை தூண்டுகின்றது. பயிர், மரம், செடிகள் கதிர்களை கனிகளை தருவது போல் நாம் வாழும் சமூகத்தில் நடப்பட்டுள்ள நாம் ஒவ்வொருவரும் கனிதர வேண்டியது கட்டாயம். நமது வாழ்வு நற்கனியாக வேண்டியது அவசியமே.
அன்பு இறைவா, உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் விவசாயிகளுக்காக நன்றி கூறுகின்றோம். பிறர் வயிறார உணவு உட்கொள்ள தங்களின் உழைப்பின் வழியாக பிறரை வாழ வைக்கும் விவசாயிகளுக்காக நன்றி இறைவா. அன்பு இறைவா, பொங்கல் விழாவின் மூன்றாம் நாளான காணும் பொங்கல் நாளில் உறவுகளை சந்தித்து மகிழும் நாங்கள் எங்களின் உறவினர்களுக்காக நன்றி கூறுகின்றோம். எங்கள் வாழ்வின் அங்கமாக இருக்கும் உற்றார் உறவினர்களுக்காக நன்றி இறைவா. அன்பு இறைவா, ஒவ்வொரு நாளும் எங்கள் அனைவரையும் காத்து வழிநடத்தி வருகின்ற அனைத்து நலன்களுக்காகவும் நன்றி இறைவா.
இறைவன் உலகை படைத்த நாள் முதல் இந்நாள் வரை படைப்பனைத்தும் தத்தம் பணியை சிறப்பாக செய்து கொண்டு வருகின்றது. அத்தகைய இயற்கைக்கு விழா எடுத்து நன்றி கூற மாந்தர்களாகிய நாம் கடமைப்பட்டுள்ளோம். இயற்கையின் பலனை முற்றிலுமாக அனுபவித்து கொண்டிருக்கும் நாம் இயற்கைக்கும் நம்மை படைத்த இறைவனுக்கும் இத்தைத்திங்களாம் பொங்கல் திருநாளில் தமிழர்களாகிய நாம் நன்றி கூறி நம்மையே இறைவனிடம் அர்ப்பணிப்போம்.
நன்றி இறைவா, நன்றி, நன்றி இறைவா, நன்றி.
நெல் பொங்கல். அன்பு இறைவா, எங்களுக்கு நல்ல விளைச்சலை தந்து ஆசிர்வதித்தீர். பொங்கி வழிந்த பொங்கலோடு பொங்கி வரும் எங்கள் நன்றி உணர்வுகளை உளமாற செலுத்துகின்றோம்.
நன்றி இறைவா, நன்றி, நன்றி இறைவா, நன்றி.
மண் தண்ணீர். படைப்பின் நாயகனே, மண்ணுலகை பேணி அதன் நில வளத்தையும் நீர் வளத்தையும் பெருகச் செய்தீரே, உமது கருணைக்காக நன்றி கூறுகின்றோம்.
நன்றி இறைவா, நன்றி. நன்றி இறைவா, நன்றி. கரும்பு, காய், கனிகள். அன்பின் நிறைவே எம் இறைவா, சுவை மிகுந்த பழங்களையும் உயிர் வாழ்வதற்கு காய், கீரை வகைகளையும் தந்தீரே. எங்கள் உழைப்பை ஆசிர்வதித்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
நன்றி இறைவா, நன்றி. நன்றி இறைவா, நன்றி.
கால்நடைகளின் படம். உயிரினங்களை படைத்து அவற்றை ஆண்டு கொள்ளுங்கள் என்று எமக்கு அளித்தவரே, எங்களின் உழவு தொழிலுக்கு பெரிதும் உதவுகின்ற இந்த கால்நடைகளுக்கு நல்ல உடல் நலத்தை தந்து பாதுகாத்து வந்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
நன்றி இறைவா, நன்றி. நன்றி இறைவா, நன்றி.
வாழ்வளிக்கும் வள்ளலே இறைவா, பருவமழை மாற்றம் காரணமாக உம் அன்பு மக்களாகிய நாங்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி இருந்தாலும் உம் கருணை மழையில் நாங்கள் பல்வேறு நல்ல பண்புகளை எம்மில் வளர்த்தெடுத்தோம். மனிதநேயம் இம்மண்ணில் மலரக் கண்டோம். தொடர்ந்து மேலும் அவற்றில் நாங்கள் வாழ வளர உமது அருளால் எம்மை நிறைக்க வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அன்பான இறைவா, பொங்கல் விழாவை கொண்டாடும் இந்த நன்னாளில் உணவினை விளைவித்துக் கொடுக்கும் விவசாயிகளுக்காக வேண்டுகிறோம். உடல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அவர்களுக்கு உடல் உள்ள ஆன்ம நலன்களை தந்து வழிநடத்த வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உறவுகளின் ஊற்றே எம் இறைவா, பொங்கல் பொங்குவது போல குடும்பங்களில் மகிழ்ச்சி பொங்கி அனைவரும் ஒற்றுமையுடனும் அன்புடனும் சகோதரத்துடனும் வாழ தேவையான அருளை எம் உற்றார் உறவினர்களுக்கு தந்து வழிநடத்த வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். அன்பு இறைவா, மகிழ்ச்சி பொங்கும் இந்த பொங்கல் திருநாளை, அறுவடையின் நாளை, நன்றியின் நாளை கொண்டாடும் ஒவ்வொருவருக்காகவும் உம்மை மன்றாடுகிறோம். சாதி, சமய, இன பாகுபாடின்றி தமிழர் என்ற ஒரே உணர்வோடு வாழ தேவையான வரமருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அன்பின் இறைவா, உழவர்களையும் உழவிற்கு பயன்படும் கால்நடைகளையும் உபகரணங்களையும் ஆசீர்வதித்தருளும். கருணை தெய்வமே இறைவா, பயிரிடப்படும் விவசாய நிலங்கள் பன்னாட்டு நிறுவன. அன்பின் இறைவா, உழவர்களையும் உழவிற்கு பயன்படும் கால்நடைகளையும் உபகரணங்களையும் ஆசீர்வதித்தருளும். கருணை தெய்வமே இறைவா, பயிரிடப்படும் விவசாய நிலங்கள் பன்னாட்டு நிறுவனங்களுக்கும் உள்நாட்டு பெருமுதலாளிகளுக்கும் விற்கப்படுகின்ற சுயநலம் மறையவும், உழவர்களை பாதிக்கும் ஏமாற்று வன்முறை நிகழ்வுகள் அனைத்திலிருந்தும் உழவர்கள் காப்பாற்றப்படவும் வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
வளங்களின் நாயகனே இறைவா, பொங்கல் திருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடும் இந்நன்னாளில் கடந்த வருடம் முழுவதும் எங்களை வழிநடத்தி உமது அருட்கொடைகளை அளித்தமைக்கு உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பொங்கல் விழாவை கொண்டாடும் குடும்பங்களை உமது நலன்களால் நிரப்பியருளும். உழவர்கள் பயிரிடும் அனைத்து பயிர் வகைகளையும் ஆசீர்வதித்து நல்ல பலனளிக்க வேண்டுமென்றும், இயற்கையின் சீற்றத்தால் பயிர்கள் அழியாத காத்தருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உழவுக்கும் தொழிலுக்கும் சொல்லாலும் செயலாலும் வந்தனை செய்து மண்ணுக்கும் விண்ணுக்கும் என்றும் நன்றியுள்ளவர்களாக வாழ எம்மை ஆசிர்வதிக்க வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எங்களை காத்து பராமரித்து வழிநடத்தும் தந்தையே, நீர் எங்களுக்கு கொடுத்த விளைச்சலுக்கு நன்றி செலுத்தும் இந்த நன்னாளிலே உமது மேலான கிருபைக்காக நன்றி கூறுகிறோம். ஆண்டுதோறும் நல்ல பருவமழை தந்து உழவு தொழிலை செய்யும் அனைத்து மக்களையும் ஆசீர்வதியும். பிறர் வாழ தங்களின் ஈடு இணையற்ற உழைப்பினை வியர்வையாய் சிந்தி முகம் தெரியாத நபர்களின் வாழ்விற்கு தேவையான உணவினை விளைவித்து தரும் விவசாயிகளின் வாழ்வில் ஏற்றம் மட்டுமே காண அவர்களை ஆசீர்வதியும். தமிழர்களாகிய நாங்கள் அனைவரும் எவ்வித பாகுபாடுமின்றி இவ்விழாவினை கொண்டாடுவது போல என்றைக்கும் ஒற்றுமையோடு வாழ வரம் தந்து ஆசீர்வதிக்க உம்மை வேண்டுகிறோம். ஆமேன்.
தை மாசம் பிறந்தாச்சு, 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 பொங்கலோ பொங்கல் திருவிழா வந்தாச்சு, பொங்கலோ பொங்கல். தை மாசம் பிறந்தாச்சு, பொங்கலோ பொங்கல் திருவிழா வந்தாச்சு, பொங்கலோ பொங்கல். உலகம் எங்கும் வளம் செய்க, உதயம் ஆகும் சூரியன் போல தமிழர் திருவிழா தை பொங்கல் திருவிழா, தமிழர் திருவிழா தை பொங்கல் திருவிழா. காப்பு கட்டு காப்பு கட்டு கூரை மேல காப்பு கட்டு, பழையன கழித்து புதியன புகும் நாள் போகி பண்டிகை போகி பண்டிகை. தை மாசம் பிறந்தாச்சு, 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 தை மாசம் பிறந்தாச்சு. தை மாசம் முதல் நாள் தை பொங்கல் திருநாள், உழைக்கும் உழவனுக்கு நன்றி சொல்வோம். தை மாசம் முதல் நாள் தை பொங்கல் திருநாள், உழைக்கும் உழவனுக்கு நன்றி சொல்வோம். புதுப்பான புத்தரிசி வெள்ளமிட்டு பொங்கல் செய்வோம், இயற்கை தெய்வம் சூரியனை வணங்குவோம். புதுப்பான புத்தரிசி வெள்ளமிட்டு பொங்கல் செய்வோம், இயற்கை தெய்வம் சூரியனை வணங்குவோம். விளைநிலம் செழிக்க அன்னைக்கே நன்றி சொல்வோம், உழைத்த உறவுக்காரன் மாட்டுக்கோ நன்றி சொல்வோம். பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல், பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல். உற்றார் உறவினரை சந்திக்கும் நாள், அன்பு பாசம் உணவு பண்டங்களை பகிரும் நாள். காணும் பொங்கல் காணும் பொங்கல் காணும் பொங்கல், ஒற்றுமையாய் வாழ்வோம் இனிக்கும் கரும்பாய். தை மாசம் பிறந்தாச்சு, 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 தை மாசம் பிறந்தாச்சு. தை மாசம் பிறந்தாச்சு, தை மாசம் பிறந்தாச்சு, தை மாசம் பிறந்தாச்சு, தை மாசம் பிறந்தாச்சு. தை மாசம் பிறந்தாச்சு, பொங்கலோ பொங்கல்.
பிறந்தாச்சு, தை மாசம் பிறந்தாச்சு. தை மாசம் முதல் நாள் தை பொங்கல் திருநாள், உழைக்கும் உழவனுக்கு நன்றி சொல்வோம். பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல். தை மாசம் பிறந்தாச்சு, தை மாசம் பிறந்தாச்சு.